vijay அவர்கள் அப்போ எடப்பாடியோட ஒரு கூட்டணி வைத்து திமுகவை எதிர்க்க போகிறாரா? இப்போ அந்த கரூர் துயர சம்பவம் அடுத்து இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் கூட வந்திருக்கு மேல்முறையீடு. அதாவது சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாங்க. நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க, அதை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ எடப்பாடி அவர்கள் பிரச்சார கூட்டத்திற்கு போகும்போது பறக்கின்ற கொடி என்ன கொடி பறக்குதா, பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு விட்டது.
அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க.
vijay இந்த இன்சிடென்ட் மூலம் அந்த ரெண்டு பேருக்கு தான் போட்டி அப்படிங்கிறதுலேருந்து மூன்றாவது இடத்துக்கு சரிகிறார். இந்த நான்கு ஆண்டுகளில் இவங்க என்னென்ன பண்ணாங்க, விவசாயிகள் தற்கொலை, கொலை, கொள்ளை, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, லாக்அப் டெத் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே கையில் எடுத்து ஒரு எலெக்ஷன் நரேட்டிவை தொடர்ந்து செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆரம்பிக்கிறது தான் அந்த திமுக எதிர்ப்பலைகளை உருவாக்குறதுக்கு ஒரு டூலாக இருக்கும்னு அவங்க நம்புறாங்க. ஏன்னா திமுக வந்து செய்த பிழைகளை எல்லாம் சுட்டிக்காட்டி அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அதிமுக. மக்களை அன்பு வணக்கம். vijay அவர்கள் அடுத்து என்ன செய்ய போகிறார், அதை பொறுத்து தமிழக அரசியல் எவ்வாறு மாறப்போகிறது. நிச்சயம் vijay இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வர் ஆவார் அப்படிங்கிறத விட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று மேபி, ஆனால் இருபத்தி ஆறில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இருபத்தி ஆறில் ஆனால் யார் ஆட்சிக்கு வரணுங்கிறத நிர்ணயிக்க போகிற சக்தியாக vijay மாறி இருக்கிறார், அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் சொன்ன அந்த ரெண்டே ரெண்டு கட்சி தான், திமுக விசஸ் தாவேக்காங்கிற ஒரு போட்டி இருந்தது அப்படின்னு அந்த நிலைப்பாடுலேருந்து சற்று சறுக்கல், அதற்கான காரணம் கரூர் விபத்து எல்லாருக்குமே அறிந்தது தான். இப்போ அப்படி இருக்கும் பொழுது அப்போ எடப்பாடியோட ஒரு கூட்டணி வைத்து திமுகவை எதிர்க்க போகிறாரா? எடப்பாடியோட கூட்டணினா அங்கே பாஜக இருக்கிறதே அப்படிங்கிறது முன்பு நிறைய டிமாண்ட் வச்சுருந்தார். அதாவது இரண்டரை வருடம் சிஎம் அப்படிங்கிற டிமாண்ட், நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு ஷீட் அப்படிங்கிற ஷீட் ஷேரிங். பட் அதுக்கெல்லாம் ஒரு பெரிய திராவிட கட்சிகள் அதை ஒத்துக்க மாட்டாங்கும் போது அதிமுக அதை நிராகரிச்சிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு vijay இருக்கக்கூடிய அரசியல் சூழல் விஜயை கொண்டு வந்து அந்த இடத்திற்கு தள்ளி இருக்கு அப்படிங்கிற செய்திகள் வருது. அதுவும் பொங்கலுக்கு பிறகு நல்ல செய்தி சொல்கிறேன் அப்படின்னு vijay அவர்கள் சொல்லப்பட்டதாக சொல்லுது. நல்ல செய்தி மீன்ஸ் அதாவது அதிமுக தரப்பிற்கு அவர்கள் தொலைபேசியில் பேசினது என்ன அப்படின்னா, இப்போ அந்த கரூர் துயர சம்பவம் அடுத்து இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் கூட வந்திருக்கு மேல்முறையீடு. அதாவது சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாங்க. நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க, அதை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனால் சிபிஐ விசாரணை கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியல. அதே சமயம் நிராகரிப்பதற்கான சூழலும் கொஞ்சம் தள்ளி போகுது. அப்போ அப்படிங்கும்போது ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ இப்போ சிபிஐ விசாரணை வந்தால் அடுத்து இந்த வழக்கை எப்படி எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அரசியல் தெரிந்தவரோட அனுமானத்தில் வேற வேறு விதமாக அணுகுறாங்க. அப்படி இருக்கும்போது vijay அவர்கள் அதிமுக கூட்டணியில் இணைவார் அப்படின்னு அவர்கள் கட்சி சார்ந்து இப்போ எடப்பாடி அவர்கள் பிரச்சார கூட்டத்திற்கு போகும்போது பறக்கின்ற கொடி என்ன கொடி பறக்குதா, பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு விட்டது, அதாவது கூட்டணிக்கான பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு விட்டது, இதுக்கப்புறம் இந்த சத்தம் முதல்வர் அவர்களுடைய தூக்கத்தை துளைக்கும் அப்படின்னு எடப்பாடி பேசுகிறார். இப்போ பேசும்போது தான் போடப்பட்டு விட்டது பிள்ளையார் சொல்லி அப்படின்னா இப்போ பேசி முடிச்சாச்சா அப்படிங்கிற கேள்விகள் எழுப்புது. நம் நமக்கு தெரிந்த சர்க்கிள் எல்லாம் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, vijay முன்பே பேசப்பட்டது தான், ரெண்டரை வருஷம் சிஎம் முடியாதுன்ட்டாங்க. அப்படிங்கும்போது இப்போ ஆனால் vijay வந்து வேறு வழியே இல்லை, எவ்வளோ சீட்னாலும் பரவாயில்ல, முப்பது சீட்டு கூட ஓகே தாங்கிற ரேஞ்சுக்கு இறங்கி வந்திருப்பதா சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா அவர் எடுக்கிற நிலைப்பாட்டை பொறுத்து அவர் வேணான்னு வீரியமாக எதிர்த்து வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது, போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதை பொறுத்தா பார்க்கணும். ஆனால் vijay இந்த இன்சிடென்ட் மூலம் அந்த ரெண்டு பேருக்கு தான் போட்டி அப்படிங்கிறதுலேருந்து மூன்றாவது இடத்துக்கு சரிகிறார். அப்போ அந்த ரெண்டு பேர் மூன்றாவது இடம் சரிகிறாருங்கிறத ஏற்றுக்கிட்டாகணும். ஸோ இப்போ எடப்பாடி அந்த அரசியலை எப்படி எடுத்துகிட்டு போகிறாரு, vijay எப்படி தனக்குள்ளே கொண்டு வர போகிறாரு, கொண்டு வந்து தன்னுடைய சாதுரியமான தன் அரசியல் காய்களை நகர்த்துவாராங்கிறது தான் பெரிய கேள்வியாக இருக்கிறது. இப்போ தவெக கொடி மீண்டும் மீண்டும் பிரச்சார கூட்டத்தில் பயன்படுத்தப்படும் போது தி அதிமுக தான் பயன்படுத்தினாங்களா இல்லை தவெக தொண்டர்கள் வந்தாங்களாங்கிற பல கேள்விகள் இருக்குது. பட் இவர்கள் பேசியதையும் இருவரும் இருதரப்புல வந்து மறுக்கலை. எடப்பாடி அவர்கள் பேசவில்லைன்னு மறுக்கலை, தவெக தலைவர் vijay அவர்கள் பேசவில்லைன்னு மறுக்கலை. அப்போ அந்த கேள்விகள் இப்போ வலுத்துக்கிட்டே இருக்கு. எடப்பாடி அவர்களுமே போகிற அனைத்து இடத்துலையும் திமுகவின் அதிருப்தியில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை கவரும் பண்ணோம், இந்த திமுக அரசு இத்தனை ஆண்டுகளில் இதை பண்ணலை இதை பண்ணலை அப்படிங்கிற விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க. இப்போ மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டங்கள் வந்து இத்தனை குடும்பங்களுக்கு பயனடைந்தது அப்படின்னு சொல்லும்போது இத்தனை குடும்பம் பயனடையலைங்கிற அந்த குற்றச்சாட்டை கையில் எடுக்கிறாங்க. இப்படி ஒன்று ஒன்றா தொடறாங்க. குறிப்பாக இப்போ அவங்க ஐடி விங்காக இருக்கட்டும் அவர்கள் பண்ணக்கூடிய விஷயங்கும்போது விவசாயிகள் தன் உயிரை மாய்த்து கொண்டது அவங்களுடைய வாழ்வாதாரம் இல்லைங்கிறதுனால அந்த எண்ணிக்கை வந்து அவங்க வெளியிடக்கூடிய எண்ணிக்கை அந்த என்சிஆர்பி ரிப்போர்ட்லாம் பார்க்கும்பொழுது ஐ மீன் அது என்சிஆர்பி ரிப்போர்ட்டில் வந்து பாலியல் வன்கொடுமை சார்ந்து, குழந்தைகள் சார்ந்து, போக்சோ வழக்கு, காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்களால் பாதிக்கப்பட்ட பெண் பெண் குழந்தைகள், பெண்கள் அப்படிங்கிற எண்ணிக்கை அதோடைய வழக்குகள் சார்ந்து பார்க்கும்பொழுது சட்ட ஒழுங்கு எப்படி எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத திருப்பி நரேட்டிவாக செட் பண்ணுறாங்க. அதாவது இங்கே இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீ சீர்கேடு அப்படிங்கிறது சட்ட ஒழுங்கு இல்லைங்கிற ஒரு ஒரு நரேட்டிவ்ங்கிறது திமுக ஆட்சியின் மீது மக்கள் அதிருப்தியில் இருக்காங்கக்கூடிய அந்த டேட்டாக்கள் நிறைய வெளிவருது. இப்போ அதை பார்க்கும்போது தான் அப்போ இந்த ஆட்சியில் இந்த நான்கு வருடத்தில் இந்த நான்கரை வருடத்தில் இவ்வளவு கொலைகளா, வன்கொடுமைகளா, பாலியல் வன்புணர்வா, இத்தனை கேஸ், போக்சோ கேஸ் இவ்வளோ விழுந்திருக்கு அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் எடுத்து அந்த டேட்டாக்கள் வரும்போது திமுகவின எதிர்வலை சற்று தொடங்குவதற்கான பிரச்சாரங்களை அவங்க மேற்கொள்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு ஒரு விஷயத்தையும் கையில் எடுக்கிறாங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் எடுத்து கையில் அரசியல் செய்யக்கூடிய இடத்துல அந்த ஒரு அரசியல் களம் சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படி தான் சொல்லணும். அப்போ லாஸ்ட்டாக கூட இந்த இருமல் சிரப் கோல்ட்ரிஃப் நினைக்கிறேன், அந்த இருமல் சிரப்பை வந்து தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்டது, தமிழ தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு நிறுவனம்னு நினைக்கிறேன். இப்போ அதன் மூலம் வட இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு இருபதற்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்து போகிறாங்க. இது ஒரு பெரிய ஷாக்கிங். ஒரு இங்கிருந்து போன ஒரு மருந்தை குடித்து இத்தனை பேர் இறக்குறாங்கன்னா ஒரு பெரிய ஷாக்கு. ஸோ இப்போ அதை எப்படி இவங்க நரேட்டிவ் பண்ணுறாங்கன்னா, அப்போ இந்த லட்சணத்தில் தான் இருக்குது உங்களுடைய ஆட்சி, இந்த லட்சணத்தில் தான் இருக்குது உங்களுடைய இது அப்படிங்கும்போது ரெண்டு அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, ச கைது பண்ண பண்ணியிருக்காங்க. ஐ மீன் மத்திய பிரதேசோட தனிப்படை வந்து இவங்களை கைது பண்ணுதுன்னு நினச்சேன் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதிகாரிகளும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. முறையாக ஆய்வு செய்யாத அதிகாரிகள் இருவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல தான் எடுக்கிறாங்க. அப்போ நீங்கள் இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் பாருங்கள், எந்த நிலமையில இருக்குது பாருங்கள், குழந்தைங்களுக்கு போகிற மருந்து கூட ஒரு முறையாக வந்து ஆய்வு செய்யப்படலை, இந்த லட்சணத்தில் தான் இருக்குது இந்த அரசு அப்படிங்கிற மீண்டும் ஒரு ஒரு தாக்கதை தாக்க தாக்குதலை வந்து திமுக மீது அதிமுக வைக்கிறது. அதுதான் அந்த எலெக்ஷன் நரேட்டிவ். இந்த நான்கு ஆண்டுகளில் இவங்க என்னென்ன பண்ணாங்க, விவசாயிகள் தற்கொலை, கொலை, கொள்ளை, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, லாக்அப் டெத் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே கையில் எடுத்து ஒரு எலெக்ஷன் நரேட்டிவை தொடர்ந்து செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆரம்பிக்கிறது தான் அந்த திமுக எதிர்ப்பலைகளை உருவாக்குறதுக்கு ஒரு டூலாக இருக்கும்னு அவங்க நம்புறாங்க. ஏன்னா இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு அலையை கிரியேட் பண்ணுறது, அந்த அலை மக்களின் மனதில் ஓ அப்படித்தான் போல இருக்குது, அப்போ அப்படி தான் இருக்குங்கிற ஒரு நரேட்டிவ் இருக்குல்லையே, அதை செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதை வந்து டேட்டாவோட இது இது இத்தனை நடந்திருக்குங்கிற டேட்டா நீங்கள் கிரைம் ரேட்டில் என்சிஆர் பில் வந்து நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அந்த அந்த டேட்டாஸோட வெளிவருது, அதை புகைப்படங்கள் பார்க்க முடியுது. இந்த நிலைமையில தான் இந்த இருமல் மருந்து விவகாரமும் மீண்டும் எடுத்திருக்கிறது. இதை எப்படி கை ஐ மீன் அது கையாளுற விதம் இருக்குல்லையா, இது அரசியலை ஆக்காமல் கையாளுற விதம் இவங்களுக்கு சேலஞ்ச், அதை அரசியல் ஆக்கி அதன் மூலம் அனுதாபம் அடைது அவங்களுடைய சேலஞ்ச் அப்படிங்கிற ரெண்டு வியூவில் பார்க்க முடியுது. ஸோ எடப்பாடி அவர்களும் போகிற எல்லா இடத்துலையுமே இப்போ ரொம்ப பேசுகிறக்கூடிய விதம்ங்கிறது எளிமையில் ரொம்ப எளிமையான முறையில் அதிகரித்து பேச ஆரம்பிக்கிறாரு. விமர்சனத்துக்கு எல்லாருமே உள்ளே இழுக்கிறாரு. அந்த தோணி அப்படிங்கிறது ரசிக்கும்படிங்கிறத விட மெல்ல மெல்ல தன்னை, அதாவது இதுதான் அஜெண்டா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள பொலிட்டிக்கலை நோக்கி நகர்றாங்க. இப்போ தான் விஜய் உள்ளே வந்தால் அதிமுக கூட்டணி வலுவடையும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். ஆனால் விஜய் அவர்கள் டிமாண்டோட வர்றதை விட இந்த சூழலில் இருக்கும்போது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்கிற நிலைமைக்கு இறங்கி வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் பேசியது உண்மை, நடந்தது உண்மை. திமுக வந்து செய்த பிழைகளை எல்லாம் சுட்டி காட்டி அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அதிமுக. நிச்சயமா நாளைக்கு அதிமுக இருந்தாங்கன்னா திமுக அதை பண்ணுவாங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் காலத்தில் எதிர்ப்பலைகளையும் எதிர்வலைகளையும் உருவாக்கக்கூடிய, அதாவது இந்த எதிர்வலைகள் இருக்குங்கிறத உருவாக்கி அதன் மூலம் அனுதாபம் அடையக்கூடிய இடத்த அதிமுக பண்ண தொடங்கியிருக்கிறாங்க. இது எப்படி தேர்தலில் எதிரொலிக்குங்கிறத பொறுத்து தான் பார்க்க முடியும் நம்ம. இப்போ இந்த இருமல் மருந்து விவகாரத்தை கூட கையில் எடுத்திருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு போய் சேருதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் விஜய் அவர்கள் அப்படிங்கிறது அதான் திமுக அதிமுக பிறகு விஜய்ங்கிற ஒரு சூழல் தான் இங்கே களம் மாறி இருக்கு. ரெண்டே ரெண்டு போட்டி அப்படிங்கிறது வந்து களம் சற்று மாறி இருக்கிறது. அடுத்து அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தா பார்க்கணும். பட் கூட்டங்களில் அதிமுக கூட்டங்களில் தவெக கொடி பறக்கிறது அப்படிங்கும்போது அவர்கள் பறக்க விடுறாங்களா, பறக்குதோ, ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்திக்கிறாங்க, நட்புக்குள்ளே போகிறாங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் ஒரு புதிய மாற்றத்தை இல்லை, ஒரு புதிய விஷயத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா தமிழ்நாடு தேர்தல் களம் அவ்வப்போது புதுசு புதுசாக ஒரு நபர்கள் வரும்போது ஒரு சின்ன ஷேக்குன்னா விஜய் ஒரு எந்த அளவுக்கு ஷேக் ஏற்க போகிறாரு தெரில. ஏன்னா அவர் இப்போ இந்த கரூர் துயரத்துக்கு பிறகு அவர் மீது இருக்கக்கூடிய அரசியல் தெரிந்தவர்கள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள், தாக்குதலை ஏற்படுத்துகிறாங்க. பட் அவர் மீது உண்மையாக என் தலைவன் எனக்கு நல்லது பண்ணுவான் நம்பக்கூடியவர்கள் எண்ணிக்கையும் இருந்து கொண்டு தான் இருக்குது. இப்போ இருவருக்குமான போட்டிங்கும் போது அதோடைய ரேஷியோ எவ்வளோ, அதோடைய பர்சன்டேஜ் எவ்வளோங்கிறது கிரவுண்டில் தான் போய் தெரியும். இப்போ நம்ம உக்காந்த இடத்துல சொல்லிடலாம். இப்போ அவருக்கு நிச்சயமாக விஜய்க்கு ஒரு கூட்டம் இருக்குது தான், பெரிய அளவில் கூட்டம் இருக்கும்போது அதை நான் கணிக்க முடியாது, யாருமே அது சும்மா சொல்லலாமே தவிர அதை கணிக்க முடியாது, விமர்சிக்க முடியும். பட் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு அவர்கள் அவர்கள் பின்னால் நிற்கிறாங்க அப்படின்னா அவர்களால் என்ன செய்ய முடியுங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அது அதிமுகவோடு சேர்ந்தால் பலமாக சேர்ந்து திமுகவை வீழ்த்தும் அளவிற்கு வளரும் ஆமா அப்படின்னு கேட்டால் வளரும் கூட சொல்லலாம். ஏன்னா இருவரும் சேர்ந்தால் அப்படி தான் எடுத்துக்கணும்னா கடைசி தேர்தலில் கூட ஒரு முப்பத்தி மூன்று இடங்கள் நினைக்கிறேன், ஒரு ஐயாயிரம் டு பத்தாயிரம் வாக்குகளுக்கு கம்மியான வாக்குகளில் வந்து அதிமுக திமுகவிடம் தோல்வி அடைந்தது. அப்போ அந்த தொகுதிகள்லாம் டார்கெட் பண்ணும்போது விஜயோட வருகை, விஜயை சேர்த்தா அந்த ஒரு பதினஞ்சாயிரம் வாக்குகள் சேருதுன்னா அது ஒரு பெரிய வெற்றியாக இருக்குமோ அப்படிங்கிற சிந்தனைக்குள்ளேயும் அவங்க போகிறாங்க. இந்த கால்குலேஷன்லாம் ஒர்க் ஆகுமா, திமுகவுடைய எதிர்ப்பலைகளை இவர்கள் உருவாக்குவது எந்த அளவுக்கு எடுபடுங்கிறது வருகிற நாட்களில் தெரியும். ஆனால் இனிஷியேட் பண்ணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து இங்கிருந்து பந்துகளை வீச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த பந்துகள் எவ்வளோ வேகமாக வீரியமாக போய் திமுகவை தாக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.